உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ என்னுடைய அன்பான வேண்டுகோளும் பிரார்த்தனையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசி நேயர்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசி நேயர்கள் அடைய இருக்கின்ற நன்மை தீமை சிறிய குறிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசி நேயர்கள் அடைய இருக்கின்ற நன்மை தீமை பற்றி ஒரு சிறு குறிப்பு. அவர்களுக்கு என்னுடைய மறுபடியும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏனென்றால் அவர்கள் பிறந்து இருக்கும்போது இருந்த சாதகம் அது விதி சாதகம் என்று பெயரிட்டிருக்கிறோம். அவர் பிறக்கும்போது இருந்த சாதகம் சாதகமாக இல்லை என்றால், பிறந்திருக்கும் போது இருந்த ஜாதகம் சாதகமாக இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சில துன்பங்களை அவர்கள் அடைய இருக்கிறார்கள் என்பது சந்தேகத்துக்கு இடமில்லை. உண்மையைத்தான் நான் சொல்வேன், எப்பவும் பொய் சொல்ல மாட்டேன். எனக்கு அது எனக்கு இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இல்லாத ஒரு பழக்கம். பொய் சொல்வது என்பது நிச்சயமாக இல்லை. வார்த்தைகள் தவறி கூட ஏதாவது இருக்கலாமே தவிர பொய் என்ற வார்த்தைக்கு இடமே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாகவே அமையும். ஜனன காலத்தில் தசாபுத்தி சாதகமாக நூறு மடங்கு இருந்தால் பாதிப்புகள் சற்று குறையும். சிம்மராசி நேயர்களுக்கு சனீஸ்வர பகவான் அட்டமாதிபதியாக எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி. கடவுளை நிறைய பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள். என் அப்பன் அண்ணாமலையாரை போய் கிரிவலம் சுற்றி வாருங்கள். அவரை சரணாகதி அடையுங்கள். சிவனுக்கு திங்கட்கிழமை திங்கட்கிழமை பால் அபிஷேகம் பண்ணிவாங்க. சிவனுக்கு திங்கட்கிழமை திங்கட்கிழமை பால் அபிஷேகம், குலதெய்வ வழிபாடு.
சுப கடன் பட்டு கொள்ளலாம், வீடு பூமி அப்படின்னு. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் இருபது இருபத்தைந்து வயதை கடந்திருக்கிற பெண்கள், இருபத்தி எட்டு வயதை கடந்திருக்கின்ற ஆண்கள் நிச்சயமாக அடுத்த இரண்டரை ஆண்டுகள் திருமணம் பற்றி யோசிக்கவே வேண்டாம். இருபத்தி ஐந்து வயதை கடந்திருக்கிற பெண்கள், அதானே திருமண காலம் என்பது ஒரு சராசரியாக. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயதை கடந்த ஆண்கள், இதுவும் சராசரியாக திருமண முயற்சியில் எடுப்பாங்க இந்த காலகட்ட வயசில். தயவு செய்து உங்களுடைய ஜாதக புஸ்தகத்தை மூடி பீரோவில் வச்சுருங்க. தெரிஞ்சவங்கெல்லாம் தெரிஞ்சுங்க, தெரியாப்படு தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க என் அன்பு சகோதர சகோதரர்கள். ஆகவே சனி பயிற்சி என்பது அஷ்டமச்சனி. முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள் முதலீட்டு செய்வதில் கவனமாக இருங்க. தொழிலாளியாக இருக்கிறவங்களுக்கு வேலையில் கவனமாக இருங்க. சிறு முதலாளிகள் என்பார்கள், பெரிய முதலீடு போட்டு மாட்டிக்காதீங்க. உடல்நலத்தில் ரொம்ப அக்கறை செலுத்திக்கங்க. போக்குவரத்தில் மிகவும் கவனம் செலுத்திக்கங்க. இது வந்து பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகவும் கவனமாக இருங்க. கல்லூரி இறுதி ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களும் கவனமாக இருங்க. பொதுவாக கல்லூரி படிப்பு அடுத்த மூணு ஆண்டுகள் அல்லவா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பகவான் பயிற்சியாகி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பிற்பகுதியில் பயிற்சி ஆவார். அதுவரை அஷ்டம சனி இருக்கும். மறுபடியும் பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஜனன காலத்தில் தசாபுத்தி சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி குரு பெயர்ச்சி. பதினோராம் இடத்தில் இருந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு சாதகமற்ற நிலைக்கு வருவார். பொதுவாக எட்டுக்குடையவன் வந்து பன்னிரெண்டில் இருப்பது நலம். இது ஜோதிட பழமொழி. ஆறுக்குடையவன் எட்டில் இருந்தால் விபரீத ராஜயோகம். ஆனாலும் குரு பகவான் விரயத்துக்குத்தான் வரார் என்பது வந்து மறுக்க முடியாது. விபரீத ராஜயோகம் என்பது யாருக்கோ எங்கேயோ எப்போ ஒரு நாள் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. ஆனால் குரு விரயத்தில் இருந்தால் பண விரயம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஏழைகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பண விரயம் ஆகும், முதலாளிகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் விரயமாகும். அவரவருடைய வசதிக்கு ஏற்றவாறு குரு பகவான் பணத்தை விரயம் செய்ய முயற்சி செய்வார். விபரீத ராஜயோகம் என்பது கோடியில் ஒருவருக்கு தானே, அதுவும் நிகழ வாய்ப்பு உண்டு தசா புத்தி சாதகமாக இருந்தால்.
சின்ன ஆறுதல் செய்தி, ராகுகேது பெயர்ச்சி ஆண்டின் பிற்பகுதியில் ஏற்படும். பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதிமூணாம் தேதி அன்று ராகுகேது பெயர்ச்சி. அவர்கள் உண்மையிலுமே மிக சிறப்பான இடத்திற்குத்தான் வருகிறார்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருப்பார், ஆறாம் இடத்தில் ராகு இருப்பார். ஆறாம் இடத்தில் ராகு இருப்பதை மகாலட்சுமி யோக ராகு என்று ஜோதிடம் சொல்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் ஞானமும் மோட்சமும் தருவார் என்கிறது. அப்போ சிறந்த இடத்திற்கு வராங்கன்னு அர்த்தம். அது எப்போது வருவாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதியில் வருவாங்க. சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து சற்று தப்பிச்சுக்கொள்ளலாம். ராகுகேது பயிற்சி என்பது சற்று சாதகமாக இருக்கும். நான் கோச்சாரத்தில் வந்து ராகுகேது பயிற்சி பலன் தருவது என்பதை நான் இதுவரைக்கும் கண்டதில்லை. ஆனாலும் அவர்களும் நவர்கோள் நவகோள்கள் தானே, ஸ்தான பலன்படி ஏதாச்சும் நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படின்னா சாதகமான இடத்துக்கு வராங்க. அது ஒரு நற்பலனை. ஆகவே மறுபடியும் வரிசைப்படுத்துகிறேன். குழந்தை பருவத்தில் இருக்கிறவர்களை பாதுகாப்பாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். பயணங்களில் பயணிப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெரியோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். பள்ளி பருவத்தில் இருக்கிறவர்களும் அக்கறை செலுத்தி கொள்ள வேண்டும். படிப்பில், கல்லூரியில் படிக்கக்கூடியவர்களும் ஆழ்ந்த அக்கறை செலுத்தி கொள்ள வேண்டும். முதலாளிகளும் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலாளிகளும் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளும் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகவாதிகளும் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு சனி பகவான் நேரடியாக கெட்டவர் என்பது ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பக்தி இருக்கும் பட்சத்தில் பாதுகாப்பு நிச்சயமாக கிடைக்கும். பக்தி அதிகமாக எடுத்துக்கொள்ளவும் பாதுகாப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிம்மராசினியர்களுக்கு அறிவுரை வழங்க வருகிறார். இதற்கு முன்னர் நன்மை செய்திருந்தவர்களுக்கு தீமைகள் குறையும், தீமை செய்தவர்களுக்கு தீமை அதிகமாகும். அது அவரும் அவரும் இறைவனும் அறிவார்கள். யார் யார் நாம் கடந்த ஆண்டுகளில் நன்மை செய்தோம் தீமை செய்தோம் என்பதை அவரும் அவருடைய அவரும் ஆண்டவரும் அறிவார்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நன்மை தீமை வந்து மருவி நடக்கும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசினியர்கள் நலமோடு வாழ்வதற்கு ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.